om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என் கஷ்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியே கிடையாதா? என் வாழ்க்கையில சந்தோஷமும் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் நான் அனுபவிக்கவே முடியாதா? எத்தனையோ பேர் நல்லா இருக்காங்க, நிம்மதியா இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏனப்பா இவ்வளோ கஷ்டம் முருகான்னு உன் வாழ்க்கைக்கு ஒரு வழி இல்லையேன்னு என்னை கேட்டுக்கிட்டு இருந்த உனக்காகவே உன்னை தேடி வந்திருக்கேன். முருகா முருகான்னு என் நாமத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இரு. நீ எதிர்பார்த்ததையும் நீ நினைச்சதையும் சீக்கிரமே உன் கைகளில் உனக்காக நான் கொண்டு வந்து தர்றேன். இப்போது உன் வாழ்க்கை முழுவதுமே கஷ்டமாகவும் கவலையாகவும் இருக்குது தானே? இதோ உன் கஷ்டத்தை எல்லாம் நீ அனுபவிக்கக்கூடிய கடைசி இரவாக இதுதான் இருக்கும். இன்றைய இரவோடு இரவாகவே உன் எல்லா துன்பங்களையும் போக்கி வச்சு உனக்கான இன்பத்தை தருவதற்காக தான் உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்க போறேன். இப்போதைக்கு நீ குழம்பி போயிருக்க, ஆனா கூடிய சீக்கிரம் உன் மனம் தெளிவாகும். அப்போது இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டதும் எதுக்காகன்ற புரிதல் உனக்கு வரும் என் செல்வமே. எத்தனை துன்பங்களை நான் உனக்கு கொடுத்து உன்னை துவட்டி எடுத்தாலும் அதிலிருந்து நானே மறுபடியும் உன்னை மீட்டு காப்பாற்றுவேன் என்பதில் நம்பிக்கையோட இரு. நான் எதுக்காக இந்த கஷ்டங்களை கொடுக்குறேன், எதுக்காக உனக்கு பிரச்சனைகளை கொடுக்குறேன்றதெல்லாம் சீக்கிரமே உனக்கு புரிய வரும். அப்போது நீ நிச்சயமா சிரிச்சு சந்தோஷப்பட தான் போற. ஏன்னா உனக்கு பெருசா வரவிருந்த கஷ்டத்தை சிறுசா மாத்தி அதையும் உனக்கு நன்மையானதாக மாத்தி நீ நினைக்கிறதையே நடக்க வச்சிட்டேன்னு நீ எனக்கே நன்றி சொல்லத்தான் போகிறாய் என் செல்வமே. இப்போது நீ அனுபவிக்கும் எல்லா துன்பங்களும் நீ இன்பத்தை அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் நான் செய்கிறேன். அது எல்லாமே உனக்கு சாதகமாக முடிய போறத நீ பார்க்க தானே போற. எதுவாக இருந்தாலும் நீ நினைச்சது உடனே நடக்கணும்னு நினைக்காம கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா காரணத்தோடு எல்லாத்தையும் தள்ளி தாமதப்படுத்துகிற நானே அதை உனக்கு சிறப்பாக நடத்தி முடிப்பேன். எல்லாமே உனக்கான நல்லதுக்காக தான் நான் செஞ்சேங்கிறத சீக்கிரமே நீ புரிஞ்சுக்குவ. உனக்கு எந்த நேரத்தில் என்ன தரணும்னு இந்த முருகனுக்கு தெரியும் என் செல்வமே. ஒவ்வொரு முறையும் நீ கவலைப்படும் போதெல்லாம் உன்னுடைய இதயத்துக்குள்ளிருந்து ஒரு சிறு கண்ணுக்கு தெரியாத நரம்பு வெட்டப்படுது. நீ மன அழுத்தம் கொள்ளும் போதெல்லாம் நீ ரெண்டு நாட்கள் நடந்த நல்ல விஷயத்தை நல்ல நினைவை மொத்தமாக இழந்து போற. ஆனால் அதை உன்னால் புரிஞ்சிக்க முடியாதனால நீ ரொம்ப சாதாரணமாக நினச்சிக்கிற. சில நேரங்களில் நீ சில விஷயங்களை மறந்துடுறேன் மறந்துடுறேன்னு சொல்கிறதானே, அந்த மறதி எதனால் வருது தெரியுமா? நீ மன அழுத்தம் கொள்ளும்போது அப்பப்போ சில விஷயங்களை மறக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதனால்தான் நிறைய விஷயம் அடிக்கடி உனக்கு மறந்து போகுது. இந்த மன அழுத்தம் கொள்வதையும் மனபாரம் கொள்வதையும் குறைச்சிக்கிட்டீனாலே உன் இதயம் மென்மையாக மாறி மிக சந்தோஷமாக துடிக்க ஆரம்பிச்சிடும். எப்போவுமே இதயத்தை சந்தோஷத்தால துடிக்க வைக்கணுமே தவிர கவலைகளாலும் உச்சபட்ச கோபத்தாலும் ஆக்ரோஷமாக வேகமாக துடிக்க வைக்கும்படி செய்யாதே. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரும் தன் தன்மானத்தை இழந்து எதையும் அடையணுன்ற ஆசை இல்லை, அவசியமும் இல்லை. எப்போதும் உன் தன்மானத்தை உயர்த்தி பிடிச்சுக்கிட்டு நீ என்ன செய்யணுமோ அதை சிறப்பாக செய். உன்னுடைய சொந்தக்காரவங்க உனக்கு எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்களோ அதே இடத்துல நீயும் இருந்து விடு என் செல்லமே. யாராவது ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு தெரியும் போதே நீ அவங்கள ஒதுக்கி வச்சிரு. ஏன்னா உறவுகள் முக்கியம்தான். ஆனா உன் தன்மானத்தை இழந்து நீ அவங்க கிட்ட போய் அனுசரிச்சு பேசணுன்ற அவசியம் இல்லை. அப்புறம் வாழ்நாள் முழுவதும் அவங்க என்ன சொன்னாலும் சரி சரின்னு கேட்டுக்கிட்டு அடிமையாக வாழக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும் அல்லவா? உன் வாழ்க்கையில உன்னை விட்டுட்டு போன பொய்யான உறவுகளை மறுபடியும் தேடி போய் தொடர நினைக்காதே. உனக்கான மாற்றம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில வரும். நீ மறுபடியும் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு ஒற்றுமையா வாழ்ந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் இருக்க வேணாம். எல்லாரும் தானாக உன்னை தேடி புரிஞ்சுக்கிட்டு வரட்டும். நீயாக யாரையும் தேடி போகாம நீ இருந்த இடத்துலயே உனக்கான வேலைகளை செய். அடுத்தவங்களுக்காக பாவம் பார்த்தீனா பரிதாபம் பார்த்தீனா அவங்க உன்னை குழி தோண்டி புதைச்சிடுவாங்க. மறுபடியும் சொல்கிறேன் என் செல்வமே, நீ உன்னை பத்தி மட்டும் யோசி. அவங்களுக்காக இவங்களுக்காக நீ யோசிச்சு யோசிச்சு தான் நீ ஏற்கனவே வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டுட்ட. அதுல உனக்கு தெரிஞ்ச ஏமாற்றமும் துரோகமும் கொஞ்சம்தான். உனக்கு தெரியாமலேயே உன் முதுகுக்கு பின்னால எத்தனையோ பேர் உனக்கு எதிராக என்னென்ன திட்டம் போட்டாங்க, என்னென்ன சதிவேலை செஞ்சாங்கன்னு எனக்கு தானே தெரியும். எந்தவித கஷ்டங்கள் வந்தாலும் கவலைப்படாம பொறுமையா உன் வேலையை கவனமா பாரு. கஷ்டங்களை எல்லாம் உன் வாழ்வில் தவிடுபொடியாக்கி நான் துரத்தி விட்டுடுறேன் என் செல்வமே. நல்லதோ கெட்டதோ எதுவுமே உன் கையில இல்லை. உயர்வோ தாழ்வோ நீ எதையும் தீர்மானிக்கிறதும் கிடையாது. இந்த உலகத்தில் அற்பமான விஷயம்னு எந்த விஷயமும் கிடையாது, எந்த பொருளும் கிடையாது. நேற்று நீ அற்பமாக நினைச்சது இன்னைக்கே கூட அற்புதமாக இருக்கலாம். இன்னைக்கு நீ எதை பெருசா அற்புதம்னு நம்புறியோ அது நாளைக்கே அற்பமாக கூட மாறலாம். அதனால எல்லாத்துக்குமே இந்த உலகத்துல விலை உண்டு. எதையுமே அற்பமாக மட்டமாக நினைக்க கூடாதுன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ. உனக்குள்ள நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்கேங்கிற மாதிரி இந்த முருகனை நம்பிதானே உன் வாழ்க்கை இருக்குது. உன் மனசுல இருக்கக்கூடிய அத்தனை கவலைகளையும் துரத்தி அடிச்சு உன் வாழ்க்கை இனிமையாக நான் மாத்த போறேன். உன் கவலைகள் அனைத்தையுமே நான் அழித்திடுவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. ஒரு விஷயம் கிடைப்பதற்கும் ஒன்று கிடைக்காமல் தள்ளி போவதற்கும் கூட காரணம் இருக்கும். சில பேரை சந்திப்பதற்கும் சில பேரை விட்டு விலகுவதற்கும் கூட காரணம் இருக்கும். காரணம் இல்லாம இந்த உலகத்துல எதுவுமே நடப்பது கிடையாது. காரணத்தை அறிய முயற்சி செய்யாம இந்த murugan என்னை நம்பி உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராக என் செல்வமே.
உன்னை மற்றவங்க எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்துகிறாங்களே, நிராகரிப்பு செய்கிறாங்களே நினச்சி மனம் நொந்து போகாதே. உன்னை புரிஞ்சுக்கிறதுக்காக இங்கு யாரும் இல்லையேன்ற எண்ணத்தோட நீ வேதனைப்படாதே. உன் கண்ணீரையும் உன் வலியையும் கேட்பதற்கு இங்கு யாரிடத்திலும் காதுகள் இல்லை. நான் மட்டும்தான் உனக்காக யோசிப்பேன். உன் கஷ்டத்தை பற்றி வருத்தப்படுவனே தவிர உன் கண்ணீரின் சுமையை தூக்குவதற்கும் இங்கு யாரிடமும் தோள்களும் இல்லை என் செல்வமே. உன் கவலையை கேட்கறதுக்கும் உன் கண்ணீரை தொடச்சி விடுறதுக்கும் உன் கஷ்டத்தை போக்குவதற்கும் இங்கு யாருக்கும் நேரமும் இல்லை, மனசும் இல்லை. நீயாக தான் அனைத்தையும் செய்ய வேண்டும். நீ விதைச்ச விதைய நீதானே அறுவடை செய்யணும். அடுத்தவங்க கிட்ட சொல்றதுனால எதுவுமே உனக்கு ஆக போறதும் இல்லை, எதுவுமே உன் வாழ்க்கையில மாற போறதும் இல்லை. ஆனா உன்னை ஏளனம் செய்தவர்கள் முன்னால நீ வாழ்ந்து காட்டியே ஆகணும். உன்னை கரை தேற்ற விடாமல் நான் ஓயமாட்டேன் என் செல்வமே. நீ நினைச்ச விஷயங்களையெல்லாம் நல்லபடியா நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றி எல்லா வெற்றிகளையும் உன் கைகளில் ஒப்படைச்சிட்டு தான் நான் அடுத்த வேலையை பார்ப்பேன். எப்போதுமே உன் எண்ணங்களில் நீ கவனமாக இரு. என்னை உயிருக்கு மேலாக நீ நேசிக்கிறேன்னு எனக்கு தெரியும். நீ என் மேல வச்சிருக்கிற தூய்மையான பக்திக்கு பலனாகவும் பரிசாகவும் தான் உனக்கான நல்லதை செய்ய போறேன். ஏன்னா உன்னுடைய உண்மையான பக்தி என் மனசு குளிர வச்சிருச்சு. என்னை வணங்குகிற உனக்கு எந்த குறையும் வரவிட மாட்டேன் என் செல்வமே. உன்னை கண்ணீர் சிந்தவும் நான் விட்டுட மாட்டேன். நிச்சயமா நீ சந்தோஷப்படக்கூடிய வகையில உனக்கான நல்லதை நடத்துவதற்காக தான் இப்போது இந்த வாய்ப்பை கொடுக்குறேன். கஷ்டம் வரும்போது ஐயோன்னு பயந்துக்கிட்டு கண்ணை மூடிராத. கண்ணை மூடுனினா அது இன்னுமே உன்னை இருளுக்குள் தான் கொண்டு போகும். என்ன நடந்தாலும் தைரியமாக கண்ணை திறந்து பார்த்தீனா அந்த பிரச்சனையிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் மீண்டு வருவதற்கு உனக்காக ஆயிரம் வழிகள் காத்துக்கிட்டு இருக்கும். உன் அப்பன் murugan உன் கூடவே தான் இருக்கேன். நிச்சயமாக உன்னை வழி நடத்தி நீ செய்கிற காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக வெற்றிகரமாக முடியும்படி செய்கிறேன். உன்னை வழி நடத்தி உயர்ந்த நிலைக்கு கொண்டு போக வேண்டியது என்னுடைய கடமை. நீ எப்போதும் எல்லாரிடமும் அன்பா பாசமா அளவோடு நடந்துக்கோ. ஏன்னா நீ கோபப்படுறதை எல்லாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதே அன்பு பாசம்னா எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். உனக்கு நான் நிறைய திறமைகளை கொடுத்துருக்கேன். அந்த திறமையோட அடக்கத்தோட உன்னுடைய செயல்களை செய். பேரும் புகழும் மனிதர்களால் உனக்கு வரும். அவர்களிடம் நன்றியுணர்வோடு நடந்துக்கோ. அகம்பாவமும் ஆணவமும் உன்னை நெருங்காத அளவுக்கு நீ எச்சரிக்கையாக பணிவோடு நடந்து கொள் என் செல்லமே.
கீழே பள்ளத்திலேயே விழுந்தாலும் மேலிருந்து உன்னை கை கொடுத்து காப்பாத்த இந்த murugan நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? மலைமகனாக இருக்கும் இந்த murugan நிச்சயமாக உனக்கான வெற்றி மாலையை அணிவித்தே தீருவேன். உன் துயரங்களை நீக்கி உன் துன்பங்களை போக்கி உன் வாழ்க்கை முழுவதையுமே மகிழ்ச்சியால் நிரப்ப போறேன். உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே நினச்சி வருத்தப்படாத. உனக்கு துணையாக நான் இருப்பேன்னு நம்பி தைரியமாக போராடு. நானும் உன்னுடைய தன்னம்பிக்கையும் நீ வெற்றி அடையும் வரை ஓய மாட்டேன். நீ பலமுறை கூறியும் நான் உனக்கான நல்லதை செஞ்சே கொடுக்கலன்னு தானே நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. தேவையில்லாமல் வருத்தப்படாதே. என்னுடைய அன்பு பிள்ளையான நீ வருத்தப்படுவதாலும் கவலைப்படுறதாலும் உனக்கு எந்த நன்மையும் கிடைக்க போறதில்ல, எந்த முன்னேற்றமும் வரப்போறதில்ல. அதற்கு பதிலாக என்னை மனசார நினைச்சினா நான் உன் மனசுக்குள்ள வந்து குடியேறி நீ வெற்றியடைவதற்காக உன்னை வழி நடத்துவேன். உன்னை கலக்கமடைய செய்தவர்கள் முன்பாகவும் உன்னை கவலையடைய செய்தவர்கள் முன்பாகவும் உன்னை வாழ்ந்து காட்ட வைப்பேன். அதுதானே உன் வாழ்க்கையில நீ மற்றவர்களுக்கு காட்டக்கூடிய மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். நீயே கவலைப்பட்டினா யார் உனக்காக இதெல்லாம் செய்வாங்க? நீ தைரியமாயிரு. உன் கூட நான் இருந்து உன் வாழ்க்கை முழுவதையுமே வெற்றிகரமாக மாற்றி காட்டுவேன். om muruga.